சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. திமுகவின் முக்கிய அமைச்சர்களை தூக்கிய அமலாக்கத்துறை. இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு 5 மாதங்களே இருக்கும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தும் வகையில் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளோட பாஜக தரப்புல பேச்சுவார்த்தை நடைபெற்று வருது. இருந்தாலும் திமுகவை பலவீனப்படுத்தாமல் வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்துவது கடினம் என்றும், குறிப்பா திமுகவோட முக்கிய புள்ளிகளை லாக் செய்தலே தேர்தலில் அவர்களால் தீவிரமாக பணியாற்ற முடியாது. அந்த வகையில் திமுகவோட முக்கிய புள்ளிகளை குறிவச்சு லாக் செய்யும் ஆபரேஷனை உடனே ஸ்டார்ட் செய்யுங்க என மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவிடம் இருந்து உத்தரவு பறந்திருக்கு. இதில் திமுகவில் உள்ள 10 முக்கிய புள்ளிகள் பெயர் கொண்ட பட்டியல் amithsha மேசைக்கு சென்றிருக்கு. அதில் இடம்பெற்றிருக்கிற திமுகவோட 10 முக்கிய புள்ளிகளின் பினாமிகள் குறித்த முழு விவரம், யார் யார் பெயர்ல சொத்துக்கள் வாங்கி குவித்து வச்சிருக்கிறாங்க, குறிப்பா தேர்தலுக்கு செலவு செய்வதற்காக பணத்தை யாரிடம் கொடுத்து பதுக்கி வச்சிருக்காங்க என்கின்ற முழு விவரம் amithsha மேசைக்கு சென்ற பட்டியல் அந்த பட்டியலில் இடம்பெற்று இருந்ததாம். இந்நிலையில் புதியதாக ஒருவர் மீது அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வழக்கு பதிவு செய்து அவர்களை தேர்தலுக்கு தூக்கி வைப்பது, உள்ளே வைப்பது அல்லது தேர்தலுக்குள் முழுமையாக முடக்குவது என்பது சவாலான விஷயம். ஆகையால் ஏற்கனவே அமலாக்கத்துறை சோதனையில் சிக்கிய நபர்களை தூசி தட்டி அவர்கள் மீது உள்ள வழக்குகளை தீவிரப்படுத்தி தேர்தலுக்குள் தூக்கி வைக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் amithsha குழுவில் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் KN Nehru மற்றும் அவருடைய உறவினருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையில் சிக்கிய ஆவணங்கள் அடிப்படையில் KN நேருவுக்கு நெருக்கடி கொடுத்து அவர் போட்டியிடும் தொகுதியை விட்டு வெளியே மற்றொரு தொகுதியில் திமுக வெற்றிக்காக வேலை செய்யக்கூடாது, அதையும் மீறி தீவிரமாக களப்பணி செய்தா தேர்தலுக்குள் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வைத்தது போன்று உள்ளே வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமலாக்கத்துறைக்கு amithsha தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கான். இதில் அதி முக்கியமாக இடம்பெற்றிருக்கிறது செந்தில் பாலாஜி பெயர்தான் என சொல்லப்படுகிறது. செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி கொடுப்பதெல்லாம் சரிப்பட்டு வராத டாஸ்மார்க் ஊழல், போக்குவரத்து ஊழல் என அனைத்தையும் தூசி தட்டி கைது செய்ய வேண்டும். அப்போதுதான் மற்ற திமுக முக்கிய புள்ளிகளுக்கு பயம் இருக்கும். தேர்தலில் தீவிரம் காட்டினால் அமலாக்கத்துறை நெருங்கும் என்கின்ற அச்சத்தில் முடங்கி விடுவார்கள் என திட்டமிட்டிருக்கிறதா டெல்லியோட மேலிடம். அடுத்ததா திமுக மூத்த தலைவர் துரைமுருகன் மணல் கொள்ளையில சிக்கியிருப்பதா குற்றச்சாட்டுகள் அமலாக்கத்துறை கைவசம் உள்ளதா சொல்லப்படுகிறது. இருந்தாலும் டெல்லி மேலிடத்திடம் திரைமறைவில் தொடர்பு கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செஞ்சுட்டு வராரு. இருந்தாலும் அமைச்சர் துரைமுருகன் வயது காரணமாக அவருடைய மகன் கதிரானந்த் குறிவைக்கப்பட்டிருக்கிறதா டெல்லி மேலிடம் என்கின்ற தகவல் வெளியாயிருக்கு. இதே போன்று ஏற்கனவே ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ள அமைச்சர் பொன்முடி மற்றும் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பெயர்கள் உட்பட டாப் 5 திமுக முக்கிய புள்ளிகளை குறிவச்சு வரும் தேர்தலுக்குள் முடக்க வேண்டும் என அமலாக்கத்துறை amithsha தரப்பிலிருந்து amithsha உத்தரவு பறந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறையும் இவர்களோட வழக்குகளை தூசி தட்ட தொடங்கியிருப்பதா தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல தெரிவியுங்க.